கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 50 வசனம் 10. உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ, அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன சூழ்நிலைகளானாலும் கர்த்தரை சார்ந்து அவரை பற்றி கொண்டு அவரை நம் பட்சமாய் கொண்டு வாழ்வோமானால் நாம் அசைக்கப்படுவதில்லை. சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் எந்த மனிதனாலும் நம்மை அசைக்க முடியாது. ஏசாயா 50:10 உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ, அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள், சந்தோஷம் இல்லாமல் இருளான ஒரு அனுபவமாய் காணப்படலாம். சமாதானம் இல்லாத சூழ்நிலையாக காணப்படலாம். பலர் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தரை முறுமுறுத்து அவரை விட்டு பின்வாங்கி செல்வார்கள். ஆனால் அவரை பற்றி கொண்டு அவருக்கு உண்மையாய் நாம் எப்பொழுதும் வாழ்வோமானால் அவரையே நம்பி இந்த சூழ்நிலையை மாற்ற கர்த்தரால் கூடும் என்று நாம் நம்முடைய தாழ்மையிலும் நம்முடைய இக்கட்டிலும் அவரை பற்றி பிடிப்போமானால் நிச்சயமாக அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. புலம்பல் 3:31 ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவரை நம்பினவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தன என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து, இருளான அனுபவத்தை பார்த்து கர்த்தரை விட்டு பின்வாங்கி செல்லாமல் கர்த்தருடைய கரத்தை பற்றி கொண்டு அவருக்கு உண்மையாய் வாழ்வோம். அவருடைய வார்த்தைகளின்படி நடந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்வை ஆசீர்வதித்து நாம் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும், உம்மாலே கூடாதது எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து உம்மை சார்ந்து உம்மை பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை விட்டு விலகாதபடிக்கு உம்மை நம்பி வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.